இன்றைக்கி சவுதி அரேபியாவில் அதான். வெளியூர்காரன் இந்தியாக்காரன் எவனாவது ஒருத்தன் ஏதோ குற்றம் பண்ணிட்டாங்கன்னா அவனை கொண்டாந்து பாடி எடுப்பாங்க. அதே அரபுகள் என்ன பண்ணாலும் அரபுகள் பண்ணாத அட்டி அணிச்சு அழிச்சாட்டியம் இல்லை. இப்போது தமிழ் பொக்கிஷமில் ஒரு வீடியோ போட்டாங்க, துபாயில் என்ன நடக்குதுன்ட்டு. பெண்களை வச்சு விபச்சாரம் பண்ணுறாங்க. துபாய் என்ன அது? Tourist hub. டூரிஸ்ட்டுக்கு என்ன வேணும்? சரக்கு மட்டும் இருந்தால் போதுமா? பெண்களை கொண்டாந்து அவங்க விபச்சாரம் பண்ண வைக்கிறாங்க. ரஷ்யாலேருந்து கொண்டாந்து லேண்ட் பண்ண வைக்கிறாங்க. ஒரு பெண்ணை வந்துட்டு பார்த்துட்டு அது ஃபுல் டாக்குமெண்ட்ரியாக பண்ணியிருக்காரு அவர். எவிடன்ஸோடு போட்டிருக்காரு. நீங்களே பாருங்கள் யூடியூப் யூடியூப்பில் போய். இஸ்லாமிய நாடு பீத்திக்கிறோம்ல, துபாயில் பார்த்தீங்களா அந்த ரோட்டில் ஒரு தங்க நகை வச்சோம், யாருமே எடுக்கல. என்ன என்ன டிசிப்ளின்னு, என்ன டிசிப்ளின்னு. அப்படி ஜப்பார் பாய் சொல்லுவார், அப்படியே துபாய் என்ன தெரியுமா, நாங்கள் என்ன தெரியுமா, இங்கே ரூல்ஸ் என்ன தெரியுமா, என்ன ரூல்ஸ் லட்சணம், இதான் ரூல்ஸு. ஒரு பெண்ணு வராங்க, ஒரு ஆணை பார்த்து கேட்குறாங்க, நாங்கள் விபச்சாரம் பண்ணுவோம் வாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்கிறாரு அந்த அவ அவர் யாருன்னா இந்த மாதிரி விபச்சாரத்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனம் வச்சுருக்கிறவர். அவர் என்ன பண்ணுறாரு, டக்குன்ட்டு இருமா உனக்கு என்ன பிரச்சனை, எங்கே இருக்க நீ, யார் அப்படிங்க. சார் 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 என்கிட்ட பேசாதீங்க சார், என்கிட்ட பேசுனீங்கன்னா எனக்கு அடிப்பாங்க சார், என் பாஸ்போர்ட் பிடிங்கி வச்சுருக்காங்க சார், விட்டுற மாட்டாங்க சார். இதான் அவர் பேசுகிறார் தமிழில். அது எல்லாமே இருக்குது அதில். அவன் சொல்லலை, வேணா வேணா சங்கிம்பாங்க, அவங்க இதும்பாங்க, என்னையும் சேர்த்து சங்கிம்பாங்க. போய் பாருங்கள் என்ன லட்சணம்ன்ட்டு காரி துப்புறாங்க. இது சொல்லிட்டு நீங்கள் சரி நேரம் சொல்லுங்கள். இது யூஏங்கிறது என்ன? அது அரபு தீபகற்பம், இன்னொரு தீன் அங்கே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ அது எவ்வளோ பெரிய மாஃபியா அது. அதை எல்லாத்தையும் அவர் எக்ஸ்போஸ் பண்ணுறாரு அந்த அந்த தொண்டு நிறுவனத்துக்காரர். புரியுதா? இந்த கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லெல்லாம் வந்து மற்றவனுக்கு இழிச்சவனுங்களுக்கு, அவங்களுக்கு கிடையாது.